Hi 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 friends, hi, good afternoon, welcome back to my channel Strawberry Arjun DD official. நான் உங்கள் துர்கா. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், எல்லோரும் சீக்கிரம் லைவ் வாங்க, பேசலாம். ஹாய் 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 ஹாய், வணக்கம் வணக்கம். ஹலோ, ஹாய், கேட்குதாங்க நல்லா? Hello, hi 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 mister Nondi, hi hi mister Balamurugan, hi mister Mash, hi mister Srikanth, hi mister Dhanapal. Good morning, good morning. Hi friend, hi. உங்களை பார்த்ததுக்கப்புறம் ஏதோ இருக்குங்க. <laughs> ஓகேங்க. ஹாய் செல்லக்குட்டி, ஹாய்ங்க, ஹாய், வணக்கம் தங்கச்சி, வணக்கங்க, வணக்கம் வணக்கம். ஹாய் செல்லம் குட்டி, ஹாய் ஹாய் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் hi mister Karthik, hi mister Palani, hi, hello, hi. சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க? தம்பி எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஸோ ஸ்வீட்ங்க, <laughs> thank you thank you. எல்லாரும் நல்லா இருக்கோம். ஓகே ஓகே, எல்லாரும் மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்களா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி, ஓகேவா? அப்புறம் யூடியூப் சேனலில் வந்து மெம்பர்ஷிப் ஓப்பனாக இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்புறம் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி Strawberryarjundd_official, அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, rabbit teeth girl, hi ஹாய்ங்க, தேங்க்யூங்க, thank you. Hi, super, hi, hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய்ங்க, hi hi mister Selvakumar, hi, hello. Okay, ஏதாச்சும் என்கிட்ட ஏதாவது பேசணும், ஏதாவது கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்ட் லைவ் வாங்க பேசலாம். <laughs> சீக்ரெட் டாக்கிங்லாம் கோல்ட் லைவ். ஓகே, ஹாய் துர்கா, நலமா? நலம் நலம் நலம். என்ன விலை? நாளைக்கு என்ன? Thank you. Hi hi hi. உன் விலை என்ன? அது வந்து ப்ரைஸ்லெஸ். ஓகே, விலை மதிப்பற்றது. ஓகே அழகி, thank you so much. ரொம்ப அழகாக இருக்கீங்க இன்னைக்கு, செம்மையாக அழகாக இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க. தேங்க்யூங்க, thank you so much, thank you. Hello, hi.
Hi Revathi, hi. Free hair சூப்பராக இருக்கீங்க. தேங்க்யூங்க, thank you, thank you, thank you. Hello, hi mister Muhammad, hi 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 mister Rakesh, hi hi mister Tiruppur அழகி, thank you thank you பேரழகி, thank you mister Nondi, thank you. எங்கே காணும் கமெண்ட் ஸ்பீடாக போயிடுச்சு. உங்ககிட்ட நிறைய சீக்ரெட்லாம் பேசணுங்க. ஓகேங்க, கோல்ட் லைவ் வாங்குங்க, பேசலாம். ஓகேவா? செம அழகாக இருக்கீங்க இன்னைக்கு. Thank you so much. Hi DD, hi, thank you thank you thank you. Hi, hello, சூப்பராக இருக்கீங்க. தேங்க்யூங்க தேங்க்யூங்க. திருப்பூர் தாம்பலம் நீங்கள். நன்றி நன்றி. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you mister Venkatesh, so sweet, thank you. Hi hi mister Alok, hi mister Murugesh, hi mister Praveen, hi mister Kannan. I சூப்பரா, thank you. Hi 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 mister Prashanth, hello, hi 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 mister Paranjothi, hi, hello. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? காமெடி ரீல்ஸ் எல்லாம் சூப்பராக எடுத்திருக்கீங்க. ரீல்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா? ஓகே, உங்கள் கண்ணத்தில் இருக்கக்குள்ளே ரொம்ப அழகாக இருக்கு. Thank you thank you. Comedy ரீல்ஸ்லாம் பாருங்கள், சிரிங்க. Okay, hi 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 cute angel, thank you so மச்சுங்க, thank you. Hi. என்னோட Instagram ID Strawberryarjundd, Facebook ID தெரியும் உங்களுக்கே, துர்கா தேவிக்கே. அப்புறம் யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official. மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரம் திருப்பூரா? ஓகேங்க, நானும் தாங்க திருப்பூர் தாங்க.
உங்கள் லூஸ் ஹேர் மிகவும் அழகு. <laughs> Thank you so much. நல்லா இருக்கீங்க நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஓகே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிடுங்க. ஓகே, அங்கே ரெயினா? இல்லைங்க, மழை எங்கெங்க வருது, பயங்கர வெயில். அவ்வளோதான். உங்கள் விழிகள் ரெண்டும் அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. Thank you, thank you so much, thank you. Hi mister மோகன். Hi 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 mister Soundar, hi mister super Variya, hi hi. இங்கே நாங்கள் இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Like thank you, thank you so much, thank you. Hi mister Annadurai, hi mister Vijay, hi. மறக்காமல் போய் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? யூடியூப் சேனலை. Okay, hi Sushanth, hi mister Vicky, hi mister Manju, hi mister Babu, hi mister Karunanidhi, hi Kannazhagi, thank you. Hi mister Deep Prabha, hi. Okay, இது ஐஸா இல்லை ஐஸா, இது டோசா இல்லை ரோசா, இது லிப்ஸா இல்லை சிப்ஸா? Thank you, thank you. உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்கு. Thank you so much. Hi. ஓகேங்க, யூடியூப் லைவ்லங்க ஒருத்தர் வந்து யூபிஐடி வந்து உங்கள் யூபிஐ ஐடி கொடுங்க, யூபிஐ ஐடி கொடுங்க, நாங்கள் வந்து யூபிஐ ஐடியில் போடுறோம். ஏன்னா மெம்பர்ஸாக சூப்பர் சேட்லாம் பண்ணால் பாதி அமௌண்ட் வந்து யூடியூப் சேனல் எடுத்துப்பாங்க, பாதி தான் உங்களுக்கு வரும். ஸோ வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு டேரெக்டாக நாங்கள் சென்ட் பண்ணுறோம், யூபிஐ ஐடி வந்து பின் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஓகே, அது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல. அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா? ஓகேவா? என்னென்னு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு எதுவும் ஐடியா இருக்கா? எல்லாரும் சொல்லுங்கள். சினிமாவில் எப்போ நடிக்க போறீங்க? உங்கள் படத்துக்காக நாங்கள் தியேட்டரில் எதிர்பார்ப்போம். ஓகேங்க, கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நோட்டி சீக்கிரமாக நடிச்சிடலாம். ஆக்டிங் சூப்பராக இருக்குது. Thank you so much. Okay, இந்த யூபிஐ ஐடி ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். ஒரு பாடல் பாடுறேன். Good morning. Okay, UPI ID தராதீங்க அப்போதாங்க என்னோட திங்கிங்கோ. ஓகே, தெரில, பட் அவங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதான் என்னன்னு தெரில எனக்கு. Don't give. Ah okay, hi.
நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you so much. Rose share UPI ID. ஓகேங்க. குரல் நல்லா இருக்குது. Thank you thank you thank you so much. Hello hello hi. பாய் இடி மின்னல் மலை. <laughs> Thank you so மச்சுங்க. Thank you. Hi mister Muthu Ganesh. Hi. Okay. கவிதை எழுத சிந்தித்தால் சிந்தைக்குள் நீ வந்து விடுவாய் கவிதையாக. Thank you so much. நல்ல தவறுங்க, அது அப்படி கொடுக்காதீங்க, தவறு சரிங்களா? ஐடியெல்லாம் கொடுக்காதீங்க யாரும் ஐடி. ஓகே ஓகே, என்னோட திங்கிங் அதான். பட் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு அதை பற்றி நாலேஜே இல்லை, அது சரியா தப்பான்னு கூட எனக்கால யோசிக்க முடியல. அதான் அது உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டேன். ஓகே, உங்கள் lip super. Thank you so much. Thank you. Okay, புதுசாக பார்க்குறவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி Strawberryarjundd, அப்புறம் Facebook ஐடி துர்காதேவிக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அடுத்து வந்து யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd, மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லைவ் வர நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வந்து <laughs> காமெடி வீடியோஸும் நிறையா போடுறேன் பாருங்கள். அப்புறம் கோல்டு மெம்பர்ஷிப் இருக்குது, மறக்காமல் வாங்கிக்கோங்க. கோல்டு மெம்பர்ஷிப் லைவில் நம்ம பேசலாம். ஓகே, மொத்த லைவில் நம்ம பேச முடியாது, ஸோ கோல்டு மெம்பர்ஷிப் லைவில் பேசலாம். ஓகேவா? ஒரு தமிழ் சாங் பாடணுமா? ஓகே, என்ன பாட்டு பாடுறது? உள்ளம் என்ற ஒன்றை உன்னிடத்தில் தந்தேன், தந்த உள்ளம் பத்திரமா தெரிந்து கொள்ள வந்தேன். என்னை பற்றி நீதான் எண்ணியது தவறு, உன்னை விட எந்த உள்ளம் என்னுடைய உயிர். இரு உயிர்கள் என்பது கிடையாது, இங்கு உனது எனது என பிரிவேது. இந்த வாழ்க்கை மட்டுமே நிஜமானால் ஒரு ஜென்மம் போதும். உயிரே வா அன்பே வா உயிரே வா. <laughs> Okay okay, looking so cute. Thank you so much. Hi, very பியூட்டிஃபுல்லாக. தேங்க்யூங்க, thank you thank you thank you. சரி ஓகே, அப்புறமா லைவ் வருவோமா கொஞ்ச நேரம் கழிச்சு? அப்படிதாங்க எங்கள் சவுதியில் எப்போ பண்ணுறீங்க ஜெயில் பிடிக்க மாட்டாங்க சரிங்களா? Hi beautiful singing, thank you so much. Hello, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? ஓகே ஹாய். சரி ஓகேங்க, நீங்கள் எல்லோரும் பத்திரமா இருங்க, சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. நான் கொஞ்சம் நேரம் கழித்து லைவ் வரேன். ஓகேவா? யூடியூப் சேனலில் போட்டிருக்க ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள், காமெடி ரீல்ஸ்லாம். ஓகேவா? ஓகே, டாட்டா. எல்லாருக்கும் டாட்டா, பை பாய். பத்திரமா இருங்க. See you, tata, bye bye, see you. Okay, <laughs> டாட்டாங்க, bye.